இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் எங்களுக்கு சொன்னவற்றை மாத்திரம் சிந்தை நிறுத்தி அவைகளை எண்ணி ஆண்டவரே ஜெயம் எடுக்க உதவி செய்வீராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்முடையதை மாத்திரம் என் சிந்தையில் நான் நிறுத்த எனக்கு உதவி செய்வீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரோமர் எழுதின புத்தகம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாயிருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எண்ண கூடாதவைகளை, எண்ணி கவலைப்படக்கூடாதவைகளை, சிந்தித்து சோர்ந்து போகக்கூடாதவைகளை சிந்திக்க கூடாது. தகப்பன் ஆபிரகாமுக்கு நன்றாக இருந்தது. ஒரு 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 அநேக காரியங்கள் இருந்தது சோர்ந்து போவதற்கு அல்லது பின்மாற்றத்துக்குள்ள போவதற்கு. ஆனால் அது ஒன்றையும் என்ன இல்லை. எதை என்ன இல்லை? தன்னை சோர்வுக்குட்படுத்துகிற காரியங்களை குறித்து என்ன இல்லை. இன்றைக்கு நாம் இது நம்மை சோர்வுக்குட்படுத்துறது அறிந்து கொண்டே அந்த காரியங்களை எண்ணிக்கொண்டிருப்போம். அதுதான் எங்களுக்கும் தகப்பன் ஆபிரகாமுக்குள்ள வித்தியாசம். அவருக்கு நூறு வயது ஆகிட்டு அவருடைய சரீரம் முழுவதும் செத்து போயிட்டு, சாராளுடைய கற்பம் செத்து போயிட்டு, வசனம் சொல்லுகிறது அதை குறித்து எண்ணவில்லையாம், அதை குறித்து கவலைப்படவில்லையாம், அதை குறித்து சோர்ந்து போக இல்லையாம், என்ன மருந்து செய்வோம் என்று பேசவில்லையாம். மாறாக விசுவாசத்துக்கு ஏதுவானவைகளை எண்ணிக்கொண்டிருந்தாராம். நல்ல கவனிங்க. ஒன்று, விசுவாசத்தை விட்டு வழிவிலக பண்ணுகிற, சோர்ந்து போக பண்ணுகிற, மனம் உடைந்து போகிற காரியங்கள் எதையும் என்ன இல்லை. மாறாக விசுவாசத்தை அதிகரிக்கக்கூடிய காரியங்களை பிடித்து கொண்டார், எண்ணிக்கொண்டார். இந்த காலையில் உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். உங்கள் சூழ்நிலைகள் மோசமாய் இருக்கும் பொழுது, அவருடைய சூழ்நிலை மோசமானது, நூறு வயது, சாராளுடைய கற்பம் செத்து போயிட்டு, அதை சிந்தையில நிறுத்த இல்லை.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை மாத்திரம் முழு நிச்சயமாய் நம்பி. அதான் அங்க இருக்கு. என் வாழ்க்கையை தேவன் முழுவதுமாய் மாற்றுவார் என்கிற முழுமையான நிச்சயம் நமக்குள்ள இருக்க வேண்டும். சூழ்நிலை சில மோசமா போனா அதை பேசி, அதை சிந்தித்து, அதில் கவலைப்பட்டு, அதில் சோர்ந்து போய் எலியா தாத்தா மாதிரி. ஹல்லேலூயா. இல்லை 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 இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டியது, அந்த நேரத்தில் நீங்கள் விசுவாசிக்க வேண்டியது, அந்த வேளை நீங்கள் நம்ப வேண்டியது, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் ஆபிரகாமுடைய சரீரத்தை நம்பி வாக்குத்தத்தம் பண்ணவில்லை, சாராளுடைய கற்பத்தை நம்பி வாக்குத்தத்தம் பண்ணவில்லை. அவர் தன்னில் தானே வல்லமை உள்ளவராய் வாக்குத்தத்தம் பண்ணினார். இந்த காலை வேளையில ஹல்லேலூயா. முழு நிச்சயமா நம்புங்க, முழு நிச்சயமாய் நம்புங்க. என் வாழ்க்கையில் தேவன் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். இந்த நாள் நடக்கிற பாதைகளை தேவன் தெளிவுள்ளதாய் மாற்றுவார், அவருடைய வழிகளாய் மாற்றுவார். முழு நிச்சயமா நம்புங்க. என் பலவீனங்களை தேவன் எனக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்க முழு நிச்சயமாய் நம்புங்க. ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பினார், வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. கண்களை மூடுமா. ஆண்டவரே, நான் சோர்ந்து போய் மனமுடைந்து போய் தேவையற்றவைகளை சிந்திக்காதபடி என் சிந்தையில உம்மையே நிறுத்தி வைத்து உம்மையில் விசுவாசமாய் இந்த சகலத்தையும் பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.